என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இன்று இந்த அம்மா உனக்கு ஒரு அதிசயமான அற்புதமான விஷயத்தை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் வாக்கினை கேட்ட அடுத்த நிமிடத்தில் 15வது நிமிடத்திலிருந்து உன் வாழ்க்கையில் ஒரு அதிசய மாற்றத்தை நான் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். நீ என்ன வேண்டும் என்று என் முன்னால் வேண்டி நின்றாலும் உனக்கு அதை அப்படியே கொடுக்க தயாராக இருக்கின்றேன். உன் தாயானவள் இன்று உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை உனக்கு நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன் என்றால் அதை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கான நேரம் ஆரம்பித்து விட்டது. உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றியாக உனக்கு மாறப்போகின்றது. என் செல்லமே, மாற வேண்டும். யார் உன் மனதை இன்று நோகடித்தாலும் அது பெரிதாக கண்டு கொள்ளாமல் உனக்கு கிடைக்கின்ற நல்ல நல்ல வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி கொள்ள நீ தயாராக இரு. என்ன நடந்தாலும் இது உன்னுடைய வாழ்க்கை அல்லவா? மற்றவர்கள் தலையிடுவதற்கோ மற்றவர்கள் அதை திருத்துவதற்கோ ஒன்றுமே இல்லை. நீ நினைத்தால் எல்லாம் மாறும். நீ நினைத்தால் எல்லா சூழ்நிலைகளும் மாற்றத்தை காணும். உன் முன்னால் இதற்கு முன் என்னவெல்லாம் உன்னை பார்த்து சொன்னார்களோ, எதுவெல்லாம் உன்னால் முடியாது என்று நினைத்தார்களோ, அதையெல்லாம் என் பிள்ளை நீ முடித்து காட்ட வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நீ நினைக்காத பல நன்மைகள் உன் வாழ்க்கையில் அரங்கேறும் நேரம் வந்துவிட்டது. எந்த இடத்தில் என் பிள்ளை தவறி விழ பார்த்தாயோ அந்த இடத்தில் நீ தலை நிமிர்ந்து நின்று வாழப்போகின்றாய். உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியவர்கள் மத்தியில் எதையெல்லாம் இழந்தாயோ அதையெல்லாம் நீ மீட்டெடுக்கப் போகின்றாய். என் பிள்ளையே, நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளை எல்லாம் நீ என்னிடத்திலிருந்து நிறைவாக பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் எல்லா விஷயங்களையும் தெளிவாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். எது நன்மை, எது உனக்கு தீமை என்பதை ஒவ்வொன்றாக பிரித்தெறிந்து இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழப்போகின்றாய். என் செல்லமே, இவை எல்லாவற்றையும் உனக்கு கொடுக்க காத்து கொண்டிருப்பது உன் அம்மா நான் எனும் பொழுது எதை நினைத்தும் என் பிள்ளை நீ வருந்தக்கூடாது. வருந்த வேண்டிய அவசியமும் இல்லை.
இந்த வாழ்க்கையில் எந்த விஷயமும் இனி உன்னை காயப்படுத்தாது. எந்த ஒரு விஷயத்தினாலும் உனக்கு உதவிகள் செய்யாததாக நினைத்த இந்த அளவிற்கு உன்னை மட்டம் தட்டியவர்களோ அந்த விஷயத்தை நீயாக செய்துவிட்டேயானால் அதன் பிறகு இவர்களுக்கு உன்னை அதிகாரம் செய்வதற்கு எந்த ஒரு வேலையும் இல்லை அல்லவா? அதனால்தான் அம்மா எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்வது, யாராக இருந்தாலும் அவர்களிடத்தில் உதவி என்று போய் நிற்காதே. நீ அவர்களிடத்தில் உதவி கேட்டுவிட்டால் அதன் பிறகு உன்னுடைய நிலைமையை அவர்கள் தலைகீழாக மாற்றி விடுவார்கள். நீ அவர்களிடம் கெஞ்சுவது போல அவர்கள் மாற்றி விடுவார்கள். அது மட்டுமா என் குழந்தையை, உன்னை ஏளனமாகவும் பார்க்க நினைத்து விடுவார்கள். இத்தனை காலமும் கடந்து சென்றது எல்லாம் முடியட்டும். இனிமேலாவது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய முயற்சியாக மட்டுமே நடந்ததாக இருக்கட்டும். யாருடைய தலையீடும் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. யார் என்ன நினைத்தாலும் அதை உன் வாழ்க்கையில் நீ செய்வதாக ஒரு பொழுதும் இருக்கக்கூடாது. நம்பிக்கையோடு உன் மீது உண்மையான நம்பிக்கை வைத்தவர்கள், நீ யார் மீது உண்மையான நம்பிக்கை வைத்திருக்கின்றாய் என்பதை பொறுத்துதான் அதை மட்டும்தான் எதையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். எதை நீ புரிந்து கொள்வாய். நாம் யாரையும் நம்பினாலும் அவர் நம்மை இந்த வாழ்க்கையில் எந்த இடத்திற்கு அழைத்துச் செல்கின்றார்கள் என்பது அவர்களினுடைய நடவடிக்கைகளை பொறுத்ததுதான் நமக்கு தெரிய வரும். ஏனென்றால் எல்லாரையும் எளிதாக நம்பிவிட முடியுமா? இல்லை. ஒவ்வொருவரின் குணங்களும் நேரத்திற்கு நேரம் மாறிக்கொண்டே இருக்கின்றது. இவர்கள் என்ன நினைக்கின்றார்கள், எதை பற்றி நினைக்கின்றார்கள் என்பதை சற்றென்று நம்மால் கணித்துவிட முடியாது. நேரத்திற்கு தகுந்தாற்போல இடத்திற்கு தகுந்தாற்போல தன்னை மாற்றிக்கொள்வார்கள் அல்லவா? அதை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நாம் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதிலிருந்து இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டுவிட வேண்டும். இதிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தது என்பது எல்லாம் முடியட்டும். இனி நடக்கப் போவதை மட்டும்தான் உன் கண்களுக்கு தெளிவாக தெரிய வேண்டும். அதை சுற்றி இருப்பவர்களுக்கு கொடுக்கின்ற நன்மையினால் மனமுடைந்து அவர்கள் பிரச்சனையினால் நீ நிற்காதே. அவர்கள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேற ஒரு பொழுதும் துணை போகாதே. உனக்கு இப்படி சொன்னால் நீ இப்படித்தான் மாறிவிடுவாய் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் உன்னுடைய அவர்கள் நன்கு அறிந்து வைத்திருக்கின்றார்கள். இது மற்றவர்களிடத்தில் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ கவனமாக இருப்பதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. என் செல்லமே, எல்லாருமே ஏதாவது ஒரு எண்ணம் மனதிற்குள் இருக்கும். தனக்கு பிடித்தவர்களுடன் ஒரு மாதிரி நடந்து கொள்வதும், தனக்கு பிடிக்காதவர்களிடம் வேறு போல நடந்து கொள்வதும் இங்கு எல்லாருமே வேலையாக மாறிவிட்டது. என் செல்லமே, இதையெல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு இன்று கேள்விக்குறியாகி தோன்றலாம். சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் ஏமாற்றியதாக தோன்றலாம். ஆனால் இதுவெல்லாம் நடந்தது உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இன்று உனக்கு வந்துவிட்டது. இவர்கள் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் யார் என்று அடையாளம் காட்டி கொடுத்து உன்னை இவர்கள் நிரூபிக்கின்றார்கள். உன்னால் எதுவெல்லாம் முடியும், எதுவெல்லாம் முடியாது என்பதை இவர்கள் காண்பிக்கின்றார்கள் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள தெளிவாக. இந்த வாழ்க்கை அவ்வளவு எளிதில் யாரும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் உன்னால் முடியும். நான் இருக்கும் வரை உன்னால் நீ நினைத்ததை எல்லாம் இந்த வாழ்க்கையில் சாதித்து காட்ட முடியும். உனக்கானது எது நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி நான் உனக்கென்று நிர்ணயிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சரியாக பெற்றுக்கொள்ள உன்னாலே அத்தனை முயற்சிகளையும் நீ செய்ய வேண்டும். என் அன்பு பிள்ளையே, நீ எப்பொழுதுமே அதை செய்து கொண்டே இரு. உனக்கு நல்லது நடந்தே தீரும். இந்த வாழ்க்கை உன்னை எந்த கட்டத்தை நோக்கி அழைத்து செல்கின்றதோ அந்த கட்டத்தில் நின்று உனக்கான வெற்றியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதை மறந்துவிடாதே. என் குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. இந்த தாயானவள் உன்னுடைய அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.